கத்துறானுங்க, என்ஜாய் பண்றானுங்க, டயலாக் எல்லாம் வரும்போது தெரிக்குதாங்க. ஸோ ஃபுல் படம் ஸ்டே சீட்டு மேல நின்று பார்த்து ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ் அது.
நடிகர் கார்த்தி அவர்கள் இப்போ விகடனில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டி, அதில் நிறையா கேள்விகள் வந்து கேட்குறாங்க. குறிப்பாக நீங்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி யாருக்கு ரசிகராக இருந்தீங்க, அவருடைய படத்தை தேட்டரில் போய் பார்த்து கொண்டாடின அந்த தேட்டர் மூமெண்ட்டை வந்து ஷேர் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு யோசிக்கவே இல்லை கார்த்தி அவர்கள், டக்குன்னு ரஜினி சார் தான் அப்படின்ட்டார். ரஜினி சாருடைய ஃபேன் தான், பார்த்து வளர்ந்தது எல்லாமே அவருடைய படங்களை பார்த்து தான் சினிமாவை வந்து என்ஜாய் பண்ணுறதே நான் வந்து கற்றுக்கிட்டேன் சின்ன வயசுலேருந்து. அதில் மறக்க முடியாத ஒரு படம்னா பாஷா. அந்த படம் வந்து திருப்பூரில் ரிலீஸ் ஆகிருந்தப்போ கிட்டத்தட்ட ரெண்டு தேட்டரில் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து மொத்தம் ஒரே ஒரு படப்பெட்டி தான். ஃபஸ்ட்டு ஒரு தேட்டரில் போட்டு ஒவ்வொரு ரீலாக முடிய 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 இந்த ரீலை வந்து இந்த தேட்டருக்கு வந்து அனுப்புவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு தேட்டரில் வந்து ரீலை போட்டு விட்டாங்க, ஃபஸ்ட்டு ரீலை. நாங்கள் இன்னொரு தேட்டரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் டிக்கெட்டை வாங்கிட்டு. ஆனால் ரீல் இன்னும் வரல. பயங்கரமாக கத்துறதா இருக்கட்டும், ஆரவாரமாக இருக்கட்டும், எல்லாம் பயங்கரமாக இருக்குது. டிக்கெட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, டிக்கெட்டு கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது. இது என்னடா அது ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கு கூட்டம் அப்படின்னு நாங்களாம் வியந்து பார்க்குறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே தேட்டருக்கு உள்ளே எல்லாரும் சீட்டு மேலே எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து லாஸ்ட் ரோ, நான் முன்னாடியே தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட சொல்லி டிக்கெட்லாம் வாங்கிட்டேன். ஹோல் படமும் படம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் முழு படத்தையும் சீட்டு மேலே நின்றுக்கிட்டே நாங்கள் பார்த்தோம். அப்படி ஒரு அனுபவம், அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது லைஃப்பில். ஒரு முழு படத்தையுமே சீட்டில் நின்று பார்க்குறதுங்கிறதெல்லாம் வாழ்க்கையில் நான் வந்து அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. அதுவும் டயலாக்ஸ்லாம் வந்து காதுலையே கேட்காத அளவுக்கு படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காங்க எல்லா ஆடியன்ஸ் ரசிகர்கள் பூரா. அது மாதிரி ஒரு படத்தை நான் வந்து செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்த்ததுன்னா பாஷா தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி அவர்கள் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆட்டோஸ் வந்து நிற்கிது தேட்டர் வாசலில் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு அப்படின்னும் கார்த்தி அவர்கள் வந்து தன்னுடைய நினைவலைகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ ஒரு படத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மற்ற நடிகர்களுடைய ஃபேன்ஸ்க்கு கற்றுக் கொடுத்ததே சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பாஷா திரைப்படத்தை கொண்டாடுறதுக்காக அவ்வளோ ஆட்டோவே வந்திருக்கு. ஏன்னா படத்தில் சூப்பர் ஸ்டார் ஆட்டோக்காரராக வருவார் அப்படிங்கிறப்போ அதை வந்து அப்படியே நிஜத்தில் அதை வந்து அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி அதை கொண்டாடுறது அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கு இணை சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் மட்டும்தான். அதை கார்த்தி அவர்கள் சொல்கிறத கேட்கும்போது நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அந்த காலகட்டத்தில் நம்ம போய் அதை கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற ஃபேன்ஸ் வந்து நினைக்கலாம் நிச்சயமாக. ஆனால் உண்மையாகவே கார்த்தி அவர்கள் அதை சொல்லி கேட்கிற போது நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து ஏற்படுது ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனா அப்படிங்கிறதான் உண்மை. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கார்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிற அவருடைய இந்த நினைவலைகளை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.